நம்ம நாட்டு முட்டையை பச்சையாக குடித்தோம் அப்படின்னாச்சுன்னா அது நமக்கு உடலுக்கு ஆரோக்கியம். நான் சிறு வயதில் இருக்கும்போது என்னுடைய பாட்டி இதே போல் தயார் பண்ணி தந்திருக்கிறாங்க. குமரிக்கடல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான உணவை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். அதாவது இதுக்கு தேவை என்ன அப்படின்னாச்சுன்னா தேன் வேணும், கூடவே நாட்டு முட்டை வேணும். சில பிள்ளைகள் தேனை தனியாக குடிப்பாங்க, அதே நேரத்தில் நாட்டு முட்டையை சாப்பிட்றதுக்கு யோசிப்பாங்க. நம்ம நாட்டு முட்டையை பச்சையாக குடித்தோம் அப்படின்னாச்சுன்னா அது நமக்கு உடலுக்கு ஆரோக்கியம். அதே நேரத்தில் குழந்தைகள் பச்சையாக குடித்தாங்கன்னா குழந்தைகளுக்கு உடலுக்கு ஆரோக்கியம். இப்போது நாட்டு முட்டையில் தேன் கலந்து எப்படி சாப்பிடலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். இப்போது நாம் முட்டையை உடச்சி விட போகிறோம். இது நாட்டு முட்டை, வெள்ளை முட்டை கிடையாது, ஒரிஜினல் முட்டை. இது எங்கள் ஊரில் கொடுக்குறாங்க. இதனுடைய விலை பன்னிரெண்டு ரூபாய். இது சிறிய கரண்டி, அதனால் இந்த கரண்டியில் ரெண்டு கரண்டி அளவுக்கு நான் விட்டுருக்கிறேன். நம்ம நல்லா கலக்கிறோம். நம்ம இந்த தேன் எல்லாமே ஃபுல்லாக கலங்கணும். இதில் உடலுக்கு ஆரோக்கியமான ஒரு உணவு. நான் சிறு வயதில் இருக்கும்போது என்னுடைய பாட்டி இதே போல் தயார் பண்ணி தந்திருக்கிறாங்க. அவங்க தரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டை விட்டு வெளியே விட மாட்டாங்க. வீட்டில் வச்சே தயார் பண்ணி வீட்டில் இருந்து குடித்ததுக்கு பிறகு தான் வெளியே போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. யாருமே பார்க்கக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஆரோக்கியமான உணவு. இப்போ நான் டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன், சரியா? வாவ்! சின்ன வயசில் குடிக்கும்போது எப்படி டேஸ்ட்டாக இருந்தோ அதே டேஸ்ட் இப்போ வருது. ஓ, அருமை அருமை. சின்ன பிள்ளைகள்கிட்ட கொடுத்தா கூட கொஞ்சம் கொஞ்சமாக குடிப்பாங்க. இப்படி ம் கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கலாம். அதாவது நம்ம பிடிச்ச பொருள் இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுவோம், பிடிக்காத பொருள்னா வேகமாக சாப்பிட்ருவோம். அந்த அடிப்படையில் இது பிடிச்ச பொருளாக இருக்குது, சின்ன பிள்ளைகளுக்கும் பிடிக்கும். உங்கள் வீட்டில் தேன் இருந்ததுன்னா கூடவே நாட்டு முட்டை வாங்கி பிள்ளைகளுக்கு கொடுங்க. உடலுக்கு ஆரோக்கியமான உணவு, மிகச்சிறந்த ஆரோக்கியமான உணவு. குழந்தைகளுக்கும் நீங்கள் கொடுங்கள், குழந்தைகளும் ஆரோக்கியமாக வளரட்டும். மகிழ்ச்சி. சந்திப்போம்.